கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் ஒரு அருமையான நாள். தேவன் உன்னை மறைத்து உன்னில் வெளிப்படும் தேவன். உங்களை மறைத்து உங்க மேல வெளிப்படுகிற கர்த்தர். ஏன்னா ஒரு பெரிய டார்கெட் இங்க இந்த இதுல இருக்கு. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம் பாருங்க. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டை பாருங்க. பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையில் போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தில் மேல் அவனை ஏற்றி தொண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக அறிவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். இது நமக்கு தெரியும். பாருங்க, புறக்கணிக்கப்பட்டவனை அவனுக்குள்ள மறைத்து அவனை வெளிப்படுகிற கர்த்தர் ரொம்ப ஒரு எக்ஸலண்ட். இப்போ தொடக்கத்திலிருந்து வரணும். மெல்லிய வஸ்திரம், பொன் சரப்பணி எல்லாம் கொடுத்திருக்கு. ஆம், ஆதியாகமம் முப்பத்தி ஏழுல பாத்தீங்கன்னா தகப்பனார் அவனுக்கு பலவர்ண அங்கியை கொடுத்தார். அவனுக்கு மேல ரொம்ப பாசம். ஒரு தரிசனம் கண்டான். அந்த தரிசனத்தை தன் மனதில் வைத்துக் கொண்டான் தான் வசனம் இருக்கு. கடிந்து மேப்பூச்சி கடிந்து கொண்டான், ஆனா தன் உள்ளத்தில் வைத்துக் கொண்டான். இப்ப பாருங்க, மெல்லிய வஸ்திரம் இரத்த வர்ண வங்கியாக மாற்றப்பட்டு தகப்பனாரிடத்தில் காண்பிக்கப்படுகிறது. தகப்பனாருடைய கொள்ள கொதித்து போகிறது. கிண குழியில போட்டாங்க, வித்தாங்க. இப்ப பாருங்க, அவன் சிறைச்சாலையின் வஸ்திரம், அடிமையின் வஸ்திரம், பார்வோனுடைய போத்திப்பாருடைய வீட்டுல, அப்புறமா சிறைச்சாலையில சிறைச்சாலையின் வஸ்திரம். ஆனா இத இதெல்லாம் தகப்பனாரும் சகோதரனும் பார்ப்பதற்கு கர்த்தர் அனுமதிக்கல. உங்க கஷ்டத்தை உன் கூட பிறந்த சகோதரனோ அல்லது என்ன ஒருத்தரோ உங்களை ஏளனம் பண்ணவங்களோ புறக்கணிக்கவங்களோ பார்க்க வைக்க மாட்டார். இப்போ நீங்க அடுத்த முறை பார்க்கும்போது நீங்க உயர்ந்த இடத்துல இருப்பீங்க, அவங்க கீழே இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க உங்களை பார்க்கும்போது ராஜ வஸ்திரமா தெரியும், உயர்த்தப்பட்டிருப்பாங்க. அன்னைக்கு இவன் எப்படி, இவன் எங்க வழங்குவான், இவன் எப்படி வழங்குவான் பார்க்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க பார்க்க உங்க கண், அவங்களுடைய கண்கள் பார்க்க உங்களை உயர்த்தி வைக்கிற கர்த்தர். நான் சொன்னது தெளிவா இருக்கும். சிறைச்சாலையின் வஸ்திரத்தையோ அடிமையின் வஸ்திரத்தையோ யோசேப்பு பார்க்க கர்த்தர் வைக்கல, சகோதரர் பார்க்க வைக்கல. இந்த சகோதரர் பார்க்கும் போது மெல்லிய வஸ்திரம், ராஜ வஸ்திரம் கொடுத்தான். பாருங்க, அவன் எதிராளிக்கு சாப்பாடு போட்டு விருந்து போட்டு புதையலுக்குள்ள காசு போட்டு அனுப்புன யோசேப்பு. அப்படி நீங்க இருக்கணும், நானும் இருக்கணும். அதான் கர்த்தர் விரும்புகிறார்.
ஏன்னா அந்த கல்லுல தரிசனத்தை கண்டவன் மேல நின்னு கர்த்தர் பார்த்தார். இதே போல தானியேலுக்கு வாங்க, அப்படியே மொர்தெகாய்க்கு வாங்க. மொர்தெகாய் எவ்வளவு புறக்கணிக்கப்பட்டாங்க, அவருடைய வஸ்திரம் மாற்றப்பட்டது, ஆமானுடைய வீடு கொடுக்கப்பட்டது. எல்லா சூழலையும் மாறும். நேற்று வர உன்னை இகழ்ந்தவன் இன்று ராஜா வாயா, நீ பெரியவர் ஐயா, உன் மேலதான் கர்த்தர் இருக்கிறார், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்லும்படி கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். உங்க அந்தஸ்து உயர்த்தப்படும். இதுவரையில் அந்தஸ்து ஒரு வேற கீழே கிடந்திருப்பீங்க. கர்த்தர் நினைப்பதற்கு மேலாக உங்க பிள்ளைகள் மூலமாக, உங்க தொழில் மூலமாக, நலிந்து போன தொழில் மூலமாக உங்களை அப்படி உயர்த்துவார். உங்க சபையில புறக்கணிக்கப்பட்ட உங்களை நல்ல உன்னத ஸ்தானத்துல விசுவாசிகள் எடுத்து கனப்படுத்தும்படி கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். எங்கள் நல்ல தகப்பனே, அருமையான நாள் இருக்காய்ப்பா. எங்க கஷ்டம், எங்க மனவேதனைகளை எங்க குடும்ப உறவுகள் பார்க்க கர்த்தர் அனுமதிக்கல. எங்களை நிந்தித்தவர்கள் பார்க்க அனுமதிக்கல. அதுக்கு பதிலா ராஜ வஸ்திரத்தை கொடுத்து அவங்களுக்கு ஆகாரம் கொடுத்து, பகைத்தவனுக்கும் ஆகாரம் கொடுத்து புதையலோடு அனுப்ப கர்த்தர் கிருபை கொடுத்தீங்க. அப்படி ஒரு நாள் இந்த சத்தியத்தை கேட்கிறவங்க சந்திக்க போறாங்க. நேற்று வரை கீழே கிடந்த உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணி ஆசீர்வதியும் நல்ல பிதாவே, ஆமென்.